இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் அவர்கள் அதிரடியான பல கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். ரொம்ப முக்கியமாக நீதித்துறையே இன்றைக்கு ஆடி போயிருக்கிறது அப்படின்னு தான் பார்க்கணும். நீதிபதிகளுக்கு எதற்கு பதவி? ரிட்டையர் ஆன பிறகு கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய போஸ்டிங்கை வாங்கிக்கிட்டு அல்லது போய் எலெக்ஷன்ல நிக்க போறேன்னு ராஜினாமா பண்ணிட்டு போனீங்கன்னா நீதித்துறையை மக்கள் எப்படி மதிப்பார்கள்? நீதித்துறையை நோக்கி தானே கேள்வி வரும். உங்களுடைய நம்பிக்கையை, நம்முடைய நம்பிக்கையை பாதுகாக்க நம்ம என்ன பண்ணோம் அப்படின்ற கேள்விகளை அடுக்கடுக்காக பேசிவிட்டு, அதை விட மிக முக்கியமாக நான் ரிட்டையர் ஆன பிறகு எந்த போஸ்டிங்கையும் நான் வாங்க மாட்டேன், மக்களுடைய நம்பிக்கையை பாதுகாக்கிறதற்கு இதை நான் செய்வேன் அப்படின்னு அதிரடியாக பேசியிருக்கிறார். இது கடந்த இரண்டு நாட்களாக மிகப்பெரிய விவாதமாக மாறி இருக்கிறது. இதற்கு முன்பாக பலவிதமான தரவுகள் வெளிவந்திருக்கிறது. கடந்த காலத்தில் பாஜகவினரே எதிர்த்திருக்கிறார்கள், நீதிபதிகள் ரிட்டையர் ஆன பிறகு போஸ்ட் வாங்குறத. நான் அவங்க வந்த பிறகு எத்தனை பேருக்கு கொடுத்திருக்கிறார்கள், அது எப்படி இருக்கிறது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் அப்பாயின்மெண்ட்ஸ் அல்லது போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார்கள். நீங்கள் ஓய்வு பெற்ற பிறகு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வேலை அல்லது ஒரு பணி நியமனம் அப்படிங்கிறது தான் அதுக்கான அர்த்தம். இப்போ என்னன்னா, நீதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள், உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் தொடர்ந்து இது வந்து பாஜகவினுடைய மறைந்த முன்னாள் நிதியமைச்சர் திரு அருண் ஜேட்லி அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார் கடந்த காலத்தில். Pre retirement judgments for post retirement benefits அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். இது ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு அட்டாக். அருண் ஜேட்லி அவரே கூட ஒரு மிகச்சிறந்த சட்ட வல்லுநராக இருந்தவர். நம்ம அதை ஒரு ஓரம் வச்சிடலாம். அவர் என்ன சொல்றாரு, ரிட்டையர் ஆன பிறகு எனக்கு சில எனக்கு சில வேலைகள் கிடைக்கும், பெனிஃபிட் கிடைக்கும், லாபம் கிடைக்குங்கிறதுக்காக ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி நான் சில ஜட்ஜ்மெண்ட்ஸை கொடுக்குறேன் அப்படின்னுட்டு மிகப்பெரிய சார்ஜை அன்றைக்கு இருந்த பாஜக, எதிர்கட்சியாக பாஜக இருந்தபோது இதை வைத்தார்கள். இப்போ இதை செட் அசைட் பண்ணிடுவோம். இன்றைக்கு பாஜக ஓய்வு பெற்ற நீதிபதிகளுக்கு அடுத்தடுத்து பதவிகளை கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ரியாலிட்டியாக இருக்கிறது. குறைஞ்சது பத்து பேர் உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றங்களில் இருந்தவர்கள் குறைஞ்சது பத்து, அதுக்கும் மேலே போயிருக்கு. சும்மா ஐந்து பேர் ரிட்டையர் ஆகிறாங்கன்னா அதுல ஒருத்தவங்க உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குறைஞ்சது அப்படிங்கிறத நான் சொல்றேன், பத்து பேருங்கிறது. உயர் நீதிமன்றத்தில் இருந்தவங்களுக்கு அதே போல கிடைச்சிருக்கு. இப்படியாக வாங்கி இருக்கிறார்கள் பாஜக காலகட்டத்தில் அப்படிங்கிறது தான் இப்ப ஆவணங்களோட வெளியாயிருக்கு. இப்ப ஜஸ்டிஸ் கவாய் அவர்களுடைய இடத்துக்கு வந்தோம் அப்படின்னா, கடந்த காலத்துல என்ன சொன்னாங்க, இவங்க குறிப்பிடக்கூடிய விஷயங்கள், அதாவது பலவிதமான ஜட்ஜ்மெண்ட்ஸுக்கு அரசு அவங்களுக்கு சாதகமாக வருகிற பட்சத்தில் அது ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் அந்த தீர்ப்பு தங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பாதகம் இல்லாமல் போனால் அதன் காரணமாகவே கொடுக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தியரி பேசப்பட்டது. இப்போ நம்ம டைரக்டா கவாய் அவர்களுடைய பாயிண்ட்ஸை வச்சுருவோம். ஏன் நீதிபதிகள் போகக்கூடாதுன்னு அவர் சொல்றாருங்கிறத பார்த்துட்டு யார் யாரெல்லாம் இது வரைக்கும் பிஜேபி பீரியட்ல ஆகியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். த ஒயர்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு, have pledged to refuse post retirement government appointments Chief Justice B R Gavai அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார். இதுக்கு முன்பாக ரெண்டு பேர் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும் யார் யாரெல்லாம் என்ன ஆயிருக்காங்கிறத.
இதற்கு முன்பாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த சஞ்சீவ் கண்ணா அவர்களும் இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு தான் ஓய்வு பெற்றார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர் சொல்றாரு, ஒரு ஜட்ஜ் என்ன பண்றாரு, திடீர்னு ரிட்டையர் ஆன பிறகு இல்லை ரிசைன் பண்ணிட்டு போய் கவர்மெண்ட் கொடுக்குற போஸ்டிங் வாங்கிக்கிறார். இன்னொரு ஜட்ஜி இரண்டு மாதங்கள் இருக்கு அவர் ஓய்வு பெறுவதற்கு முன்பாக ரிட்டையர் ரிசைன் பண்றாரு. எதுக்கு ராஜினாமா? எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு. மேற்கு வங்கத்திலிருந்து இப்போது வந்திருக்கிறார் அபிஜித் கங்கோபாத்யா அப்படின்னுட்டு அவர் எம்பி எலெக்ஷன்ல ஜெயிக்கவும் செஞ்சுட்டாரு. அவர் இந்த மம்தாவினுடைய கட்சிக்கு எதிராக அத்தனை ஜட்ஜ்மெண்ட்ஸை கொடுத்தாரு. மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் தலைவிரிச்சாடுதுன்னு ஜட்ஜா இருக்கும்போது சொன்னாரு. நீங்க முடிஞ்சா ஏன் இதெல்லாம் உள்ள உட்காந்துட்டு சொல்றீங்க, இது அரசியல் உள்நோக்கம் அப்படின்னாங்க. ராஜினாமா பண்ணிட்டு பிஜேபியில சேர்ந்து எம்பியாவே ஆயிட்டார் அப்படிங்கிறத இப்ப நம்ம பாக்குறோம். மேற்கு வங்கத்துல இருந்து அவரு வந்திருக்கிறார். ஸோ இப்படியான விஷயங்கள் வரும் பொழுது இது எத்திக்கலா கரெக்டா, இது வந்து நம்ம துறை இருக்கு இல்லையா, நீதித்துறையின் மீதே அவர்களுடைய அந்த தர்மம் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி வரும். பொதுமக்கள் ஒட்டுமொத்தமாக இந்த துறையை சந்தேகத்தோடு பார்ப்பார்கள். இவங்க சரியா இருக்காங்களா, அங்க who will judge த ஜட்ஜஸ்ன்னு ஒரு ஃபேமஸ் வாசகம் உண்டு, நீதிபதிகளை யார் எடை போடுவது அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகும்போது நீதித்துறை சுதந்திரமாகவும் சார்புத்தன்மை இல்லாமலும் இருக்கிறதா, இண்டிபெண்ட் அண்ட் இம்பார்ஷியாலிட்டிங்கிற கேள்வி எழுவதை நாம் தவிர்க்க முடியாது. அதாவது அரசு ஏதோ செஞ்சிரும் நமக்கு அப்படிங்கிறதுக்காக இவங்க போறதுக்கு முன்னாடி சில வேலைகளை பார்த்தாங்களா அப்படிங்கிற timing and nature of a post retirement engagement could undermine the public trust. ஒட்டுமொத்தமாக நீதித்துறையின் மீதான நம்பிக்கையை சீர்குலைக்குங்கிறத தாண்டி அதற்கு பிறகு உள்ளபடியே பின்னாடி இருக்கக்கூடிய அரசுகள் என்ன நினைப்பாங்க, நாளைக்கு நம்ம ஒரு நாளைக்கு வேற ஒரு கவர்மெண்ட் வருது, நம்மளும் இவர் ரிட்டையர் ஆன பிறகு இதை கொடுப்போம்னு சொன்னா நமக்கு ஏதாவது சில ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுப்பாங்கன்னு அவங்களும் அதே நோக்கத்தோடு அணுகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னுட்டு இந்த ஒரு பாயிண்ட் அப்படிங்கிறது தான் இப்போ இதாக இருக்குது. இது எங்கே பேசப்படுகிறது அப்படின்னா maintaining judicial legitimacy and public confidence அப்படின்னுட்டு அப்படி அந்த தலைப்பில் ஒரு லெக்சர் அவர் வந்து கடல் கடந்து போய் இப்போதைக்கு ஒரு ரவுண்ட் டேபிளில் அவர் கலந்துகிறார் ஜஸ்டிஸ் சிஜிஐ பிஆர் கவாய் அவர்கள். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு அவர் இந்த பாயிண்ட்டை புஷ் பண்ணி சொல்றாரு. அதாவது நீதித்துறையின் மீது எப்போ சந்தேகம் வருது, அவர்கள் மீதான நம்பிக்கை குலையக்கூடிய இடமாக இருக்கக்கூடியது இன்னைக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு அவங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இது உலகம் முழுக்கவே இந்த ஒரு பேட்டர்ன் இருக்கு அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் அவர் அதை கோட் பண்றாரு. ஸோ இதுக்கு அடுத்தது தான் நம்ம கவனிக்க வேண்டியது அந்த பட்டியல் அப்படிங்கிற ஒரு இடம் வருகிறது. இதற்கு முன்பாக என்னென்ன பொறுப்பு கொடுத்தவர்கள் அல்லது பதவியில் இப்போது ரிட்டையர்டு ஜட்ஜஸை போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை பார்க்கணும்னா கண்டிப்பாக டாக்டர் டி ஒய் சந்திரசூட்ல இருந்து தான் தொடங்கணும். கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்தார். மிக சமீபத்தில் அவருக்கு தான் போஸ்டிங் கிடைச்சதுனால நம்ம அவர்கிட்ட இருந்து தொடங்குறோம். சந்திரசூட் அவர்களுக்கு டெல்லி லா யூனிவர்சிட்டியில விசிட்டிங் ஃபேக்கல்ட்டியாக அவருக்கு பணி வழங்கப்பட்டிருக்கிறது, பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. இது ஒரு பக்கம். அது அவருக்கு செரிமோனியலாக கொடுத்தாங்களா இல்லை அவருடைய ஜட்ஜ்மெண்ட்ஸ்க்காக இந்த விவாதமே நம்ம தேவையில்லை. அரசு கொடுத்திருக்கிறது, அதை ஏற்றிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வைப்போம். இப்போ தான் பாரத் பெஞ்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு நியூஸ் போடுறாங்க. நம்ம அதை டச் பண்ணோம்னா பெட்டராக இருக்கும். ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக twenty one percentage of Supreme Court judges who retired in the last five years took a post retirement post. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டேட்டாவின் படி கடந்த ஐந்து ஆண்டுகள்னு அவங்க குறிப்பிடுறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து சுமார் இருபத்தோரு சதவீத ஜட்ஜுகள், அஞ்சு பேர் ரிட்டையர் ஆனால் அதில் ஒருத்தவங்க அரசு கொடுக்கக்கூடிய, அந்த நேரத்தில் பாஜக அரசு தான் இருந்தது, அரசு கொடுக்கக்கூடிய அந்த போஸ்ட்டுகளை வாங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் ஹைலைட்டாக அவங்க ஃபேக்ட்ஸோட போட்டிருக்கிறாங்க. இதில் இந்த டூ தௌசண்ட் எயிட்டீனை கட் ஆஃப் டேட்டா வச்சாதான் நான் சொன்ன பத்துக்கும் மேற்பட்டவர்கள் பத்து பதினோரு பேர் வரைக்கும் வராங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி மீதி நாலு வருஷம் எடுக்கணும். ஏன்னா பாஜக அரசு வந்த உடனே முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதி பி சதாசிவம் அவர்களை கொண்டு போயிட்டு கேரளாவினுடைய கவர்னராக அவர்கள் நியமித்தார்கள் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. ஸோ அது ஒரு பக்கம். இப்போ நம்ம ஜட்ஜஸ்னுடைய லிஸ்ட்டுக்குள்ள வந்தோம்னா கடைசியாக எடுத்த சந்திரசூட் அவர்கள் ஒன்று, கேரளா கவர்னர் அப்படி நியமிக்கப்பட்ட சதாசிவம் அவர்கள் இரண்டு. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் ஆதர்ஷ் குமார் கோயல், ஏ கே கோயல் அவர்கள், அவருக்கு என்ன கொடுக்குறாங்க, நேஷனல் கிரீன் ட்ரைபியூனல் அதனுடைய சேர்பர்சனாக தலைவராக அவரை நியமிக்கிறார்கள். மூணு. அடுத்தது ஜஸ்டிஸ் அருண் மிஸ்ரா, இவருக்கு ரெண்டு போஸ்ட் கொடுக்குறாங்க. அவர் ரிட்டையர் ஆனது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. உடனடியாக அவரை கொண்டு போய் என்ஹெச்ஆர்சி நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய சேர்பர்சனாக போடுறாங்க. அது முடிஞ்ச பிறகு அது முடிஞ்சு போச்சு. அது முடிஞ்ச உடனே ஓராண்டு கழித்து அவர் இருபத்தொன்னுல ரிட்டையர் ஆகிறாரு, இருபத்தி ரெண்டுல போடுறாங்க. மூணு வருஷம் அவருக்கு முடிஞ்சு போச்சு. இப்போ அவரை திரும்ப எங்க தெரியுமா போட்டிருக்காங்க, பிசிசிஐ இந்தியன் கிரிக்கெட் வாரியம் இருக்கு இல்லையா, இந்த பிசிசிஐனுடைய எத்திக்ஸ் கமிட்டிக்கான சேர்பர்சனாக அவரை கொண்டு போய் ஓய்வு பெற்ற நீதிபதிக்கு ரெண்டாவது அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத பார்க்கணும். ஜஸ்டிஸ் அருண் மிஸ்ரா அப்படிங்கிறவர் நான்கா நீங்க சேர்த்துக்கலாம். ஐந்தாவது ஜஸ்டிஸ் அசோக் பூஷன் அவர்கள், இவருக்கு கொண்டு போய் கொடுக்கக்கூடியது ட்ரைபியூனல் நம்ம சொல்லுவோம் இல்லையா, தீர்ப்பாயம், அதுல கம்பெனிலா அப்பீலேட் ட்ரைபியூனல்ல அவரை கொண்டு போய் தலைவராக சேர்பர்சனாக ஜஸ்டிஸ் அசோக் பூஷன் அவருக்கு கொடுக்கிறார்கள். ஐந்து. ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் ஹேமந்த் குப்தா, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியினுடைய இன்டர்நேஷனல் ஆர்பிட்ரேஷன் சென்டர், சர்வதேச ஆர்பிட்ரேஷன் அந்த அவங்களுக்கு உரையாடலுக்கான மையங்கள் இருக்கும் பல நேரங்களில். நீங்கள் ஆர்பிட்ரேஷன் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப பெரிய சப்ஜெக்டு. இதை நிறுவனங்கள் முறைப்படுத்தி பல விஷயங்களை செட்டில் பண்ணுறது அப்படிங்கிறது இருக்கும். இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு ஜஸ்டிஸ் கவாய் அவர்களை சர்வதேச அளவிலான ஆர்பிட்ரேஷன் குறித்த ஒரு கருத்தரங்களை பல விஷயங்களை இந்தியாவின் சார்பில் இன்னைக்கு வச்சுக்கிட்டு இருக்காரு இந்த இந்த சூழல் அப்படிங்கிறத பார்க்கணும். இவர் ஆறாவது. ஏழாவதாக கவர்னராக போன மற்றும் ஒருவர் ஜஸ்டிஸ் அப்துல் நசீர் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவினுடைய கவர்னராக நியமிக்கப்படுகிறார். ஆச்சா, இது ஏழு. இவர் இதுல வந்து பாத்தீங்கன்னா ராம ஜென்ம பூமி, நம்முடைய அயோ பாபர் மசூதி இடிச்சாங்க இல்லையா அயோத்தியால, இதுல தீர்ப்பு கொடுத்த ஐந்து பேருக்குமே பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது ஒரு உபரி தகவலாக நம்ம சைடில் வச்சுப்போம். ஸோ ஏழு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவதாக ரஞ்சன் கோகாய் அவர்களுக்கு எம்பி ஆகவே, ரஞ்சன் கோகாய் எம்பி அவர்கள் எம்பி ஆனதெல்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கான ஒரு கேயாஸ் அந்த காலகட்டத்திலே உருவாகுச்சு. ஏன்னா அவர் மீது வந்த பாலியல் குற்றச்சாட்டை அவரை விசாரிப்பேன்னு உட்கார்ந்தார். ஒரு பெஞ்சை போட்டு கூட ஒரு ஜட்ஜ் இருந்தாங்க. இவங்க உட்காந்து இவங்க நமக்கு என்ன புரியலன்னா, நீங்க கம்ப்ளைனண்டாக இருந்தாலும் நீங்க உட்காரக்கூடாது, குற்றமே உங்க மேல சாட்டப்பட்டா நீங்க உங்களுக்கு எதிராக எப்படி தீர்ப்பு எழுதுவீங்கிற கேள்வி இருக்கு. அந்த கூத்தெல்லாம் நம்முடைய உச்சநீதிமன்றத்திலேயே நடந்தது. அந்த பாலியல் வழக்கு, அந்த குற்றச்சாட்டுகள் அதை பெரிய அளவுக்கு அன்றைக்கு எக்ஸ்பிளாய்ட் பண்ணிக்கல அல்லது விமர்சிக்கல. அரசு ஒரு வேளை அது வர வரைக்கும் ஒரு இம்பீச்மெண்ட்டோ அல்லது அவர் விலகி இருக்கணும்னா யாரும் கேட்டுக்கல. அன்னைக்கு அவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக அந்த காலகட்டத்தில் இருந்ததா ஞாபகம், அல்லது அதுக்கு முன்ன பின்ன அவர் ஆகிறார். ஆன பிறகு வந்தது அவரே விசாரிக்கணும்னு போட்டார், அது அதோட போச்சு. அவர் எம்பியாக பாஜகவின் சார்பில் இண்டிபெண்ட் எம்பியாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நியமன நியமன எம்பியில் அவர் அனுப்பப்படுகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இப்படியான சூழல்கள் அப்படிங்கிறது வருகிறது. இதுதான் அடுத்தடுத்து ஸ்பார்க் ஆகிட்டு இருக்குங்கிற ஒரு பாயிண்ட்டை பேசுகிறாங்க. இது எட்டு அப்படின்னா இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம குறிப்பிட்டதை போல ஜஸ்டிஸ் ஏ எம் கன்வில்கர் அவர்கள், ஏ எம் கன்வில்கர் அவர்களுக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா அவர் கடைசியாக ஓய்வு பெறுவதற்கு முன்பாக அமலாக்கத்துறை இருக்கு இல்லையா, அந்த அமலாக்கத்துறைக்கான சட்டங்கள் செல்லுபடியாகும். மோடி அரசு ஒரு மோசமான சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது. அதை கைது பண்ணால் இது முன்னாடி சொல்லணுங்கிற மாதிரியான விஷயங்கள் இல்லை, டாக்குமெண்ட்ஸை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதை விட இன்னும் பல ஷரத்துக்கள், மோசமான ஷரத்துக்களை உள்ள கொண்டு வந்தாங்க. இது சரி அப்படின்னு பிஎம்எல்ஏவினுடைய அந்த சட்ட திருத்தங்கள் செல்லும்னு அவர் கொடுக்கிறார். கொடுத்த பிறகு அவர் அதற்கு பிறகு ஓய்வு பெறுகிறார். கொஞ்ச நாள்லேயே ஓய்வு பெறுறார். அவருக்கு ஒரு பொசிஷன் கொடுக்கப்படுகிறது. இந்தியாவினுடைய லோக்பாலினுடைய தலைவராக அவர் இன்றைக்கு இருக்கிறார். லோக்பால் தலைவராக இருந்து கொண்டு இப்ப சமீபத்தில் அவர் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு. மதாபி பூரி புட்ச் அப்படின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க இல்லைங்களா, செபியினுடைய தலைவராக இருந்தவர். அதானி குழுமம் அது சார்ந்த நிறுவனங்கள் அவங்க வந்து இந்திய பங்கு சந்தையையே மேனிப்புலேட் பண்ணாங்க அப்படின்னுட்டு பலவிதமான குற்றச்சாட்டுகள் வந்தபோது இவரின் மீதும் குற்றம் சாட்டப்பட்டது. I think அவர் அவருடைய இணையர் இங்க ரெண்டு பேர்ல அதானி குரூப்ஸ்க்கு அவங்களுக்குள்ளேயே ஒரு கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல அவங்க ஃபேமிலி சைட்ல இருந்தே அட்வைசராக சில நாட்கள் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சில குற்றச்சாட்டுகள் வந்தது. டேட்டா சொட்டதெல்லாம் வெளியில வந்தது. ஆனால் அது அத்தனையிலிருந்தும் அவரை ஒட்டுமொத்தமாக விடுவித்திருக்கிறார் லோக்பாலினுடைய தலைவராக இருக்கும் திரு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஜஸ்டிஸ் ஏ எம் கன்வில்கர் அவர்கள் அப்படிங்கிறத நம்ம அழுத்தம் திருத்தமாக அண்டர்லைன் பண்ணி பார்த்துக்கணும். இது இப்போ ஒரு வாரம் ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி தான் இந்த சம்பவம் நடந்தது. அவர் போஸ்ட் ரிட்டைர்மெண்ட் பெனிஃபிட்டுக்கு போன பிறகு அவர்கிட்ட இப்படி ஒரு வழக்கு வருகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். அதுல மஹுவா மைத்ரா போன்றவர்கள் எல்லாம் பெட்டிஷனர்ஸாக அந்த வழக்கை போட்டிருந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்படி இதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த காலத்தில் வேற ஒரு ஜட்ஜு, அவர் என்னன்னா இந்த குஜராத் கோத்ரா எரிப்பு, அதுக்கு பின்பு வந்த சம்பவங்கள், அதுக்கு பின்னாடி வேற சில விஷயங்கள்ல அமித்ஷா அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டிருந்தார். அந்த சமயத்தில் அமித்ஷா அவர்கள் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு வழக்கில் அவரோடு சேர்த்து பாஜகவை சேர்ந்த அல்லது இந்து முன்னணி, அங்கே நம்ம இந்து முன்னணிங்கிறோம், அங்கே பஜ்ரங் தள், விஹெச்பி இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்காங்க இல்லைங்களா, அதில் எக்கச்சக்கமானவர் குற்றம் சாட்டப்பட்டவங்களை விடுவித்த ஒரு நீதிபதி அங்கே அங்கே ஸ்டேட்டில் அவங்க இதே போல் லோக்பால் சொல்கிற மாதிரி எங்கள் லோக் ஆயுக்தா அதில் வந்து ஒரு முக்கியமான பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து ரிட்டையர்மெண்ட்ல இல்லை, இதுலேயே சர்வீஸில் இருக்கும் பொழுதே அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் எல்லாம் வந்தது. இப்போ இதனோட சேர்த்து பார்த்தா, இதனோட சேர்த்து இல்லை, பட் சர்ச்சைக்குரிய வகையில் ஒரு விஷயம் பார்க்கப்பட்டது. என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்களுக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தாங்க இல்லையா, அந்த டிஃபமேஷன் வழக்கில் மோடி சமூகம் குறித்து. அவருக்கு மொத்தமாக ஒரு பேட்சுக்கு ப்ரமோஷன் கொடுக்கும்போது அவருக்கும் சேர்த்து ப்ரமோஷன் அப்படிங்கிற எலிவேஷனை கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படியான விஷயங்கள் தொடர்ந்து சர்ச்சைக்குள்ளாகி கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விவாதத்தை அந்த காலகட்டத்தில் கிளப்புது. நாங்கள் இது ஒரு பக்கம் அப்படின்னா, இதை கடுமையாக கண்டித்து நீதித்துறையிலிருந்தே குரல்கள் எழுந்தது, எழுகிறது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொன்னது போல ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் அவர்கள், இதே போல ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள், இதுக்கு முன்பாக பார்த்தா ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் செல்லமேஸ்வர் அவருமே ரொம்ப கடுமை. இவங்கெல்லாம் வந்து அன்றைக்கு இருந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு எதிராக வெளியில வந்து பிரஸ் மீட் கொடுத்தவங்க. ஜஸ்டிஸ் செல்லமேஸ்வர் ஆகட்டும், ஜஸ்டிஸ் குரியன் ஜோசப் போன்றவர்கள் எல்லாம் இதை நாங்கள் கண்டிப்பாக எடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி பலருமே கூட இன்றைக்கு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், அதே போல் போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டு அப்படின்னு பார்த்தா ஜஸ்டிஸ் வி ராமசுப்ரமணியம் அதை நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார். ஒரு ட்ரைபியூனல் ஹெட்டாக ஒரு ராமசுப்ரமணியத்தை எடுத்துக்கொள்ள சொல்லி அப்போது தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் அவர்கள், டி ஒய் சந்திரசூட் அட்டம்ப்ட் பண்ணியும் கூட அவர் நான் ஏற்றுக்க மாட்டேன், நான் அதில் இன்ட்ரெஸ்டாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார் என்று அதையும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்போ ஜஸ்டிஸ் கே எம் ஜோசப் போன்றவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஸோ இது ஒரு பக்கம் அப்படின்னா, ஓய்வு பெற்ற முன்னாள் டெல்லி ஹைகோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் ஏ பி ஷா அவர்கள் ஒரு விரிவான கட்டுரையை கடந்த காலத்தில் எழுதியிருந்தார். அப்துல் நசீர் அவர்கள் ஆந்திரா கவர்னர் ஆன போது அதில் தான் அவர் குறிப்பிடுகிறார். நம்ம அந்த ஹிந்துவோட இதை மட்டும் பார்க்கலாம். Post retirement judges a danger to judicial independence அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். பொலிட்டிக்கல் பேட்டர்னேஜிலிருந்து நீங்கள் ஏதோ ஒரு வகையில் அரசியல் ரீதியிலாக அல்லது அரசியல் அந்த அவாவோடு இருக்கக்கூடியவர்கள் உங்களை லீட் ஆன் பண்ணுறதுக்கு அல்லது அதனுடைய நிழல் உங்கள் மேலே படிவதற்கே நீங்கள் அலோவ் பண்ணுறீங்களோங்கிற சந்தேகம் எழுவது என்பது நீதித்துறையினுடைய சார்பு தன்மையின்மை இருக்கு இல்லையா, அந்த இண்டிபெண்டன்சியை காலி பண்ணிடும் அப்படிங்கிறத அவர் அழுத்தம் திருத்தமாக பேசியிருக்கிறார். ரொம்ப எலாபரேட்டாகவே அது குறித்து கடுமையான விமர்சனங்களையும் அவர் வைக்கிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஜஸ்டிஸ் வி டி துல்ஜாபுர்கர் அவர்கள் சொன்ன ஒரு கோட் அவர் கோட் பண்றாரு. நம்ம அதை சொன்னோம்னா முத்தாய்ப்பா சிறப்பாக இருக்கும். அவர் சொல்றாரு, நீதிபதிகள் தேர்தலில் வெற்றி பெறுகிற அரசியல் தலைவர்களுக்கு பொக்கே அனுப்புவதற்கு பூங்கொத்தை அனுப்பி வாழ்த்து கடிதம், கிரீட்டிங் கார்ட்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். நீங்க பூங்கொத்துகளையும் வாழ்த்து கடிதங்களையும் தேர்தலில் ஜெயிக்கிற அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அனுப்ப தொடங்குவீர்கள் என்று சொன்னால், குறிப்பாக நீங்கள் நீதிபதிகளாக இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்ஸ், அரசமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட நீதிமன்றங்களில் பதவிகளில் நீதிபதிகளாக உட்கார்ந்து கொண்டு அனுப்புவீர்கள் என்று சொன்னால், இந்த நாட்டினுடைய நீதித்துறையின் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை என்பது உடைந்து நொறுங்கும் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். இது வந்து ரொம்ப ரொம்ப மோசமானதாக மாறும் அப்படின்னுட்டு high office and adultery terms, adulatory terms அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அப்ப இது வந்து எந்த வகையில் ஏற்கத்தக்கது என்று அவர் கேட்டதைத்தான் இன்றைக்கு நாம் பொது வெளியில வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க, டக்குன்னு உடனே அவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வேண்டாமா அப்படின்னு. இளம் நீதிபதிகள் உங்களுக்கு ஆளே கிடையாதா கேப்பபிளாக அப்படிங்கிற கேள்வியை தான் நாம் திரும்ப திரும்ப எழுப்ப வேண்டி இருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விவாதமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இரண்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகள் பேக் டு பேக் இதை வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது வரவேற்க தகுந்ததாகவும் இருக்கிறது. அஃப்கோர்ஸ் நீதித்துறை தன்னுடைய மாண்புகளை மீட்டெடுக்க ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது அவங்க தனிநபர்கள் சார்ந்ததாகவும் அமைப்பு சார்ந்ததாகவும் இருக்கிறது. இப்போ சமீபத்தில் வருமான வரி கணக்கெல்லாம் அவங்க வெளிப்படுத்தினாங்க, சொத்து மதிப்பு அதெல்லாம். அதுல இன்னும் பாதி பேர் பெண்டிங் இருக்கிறாங்க. மேபி அதையும் கூட அழுத்தி ஒரு டிரான்ஸ்பரன்சி கொண்டு வந்தாங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். இது வரும் நாட்கள் எப்படி போகிறது, இந்த பட்டியல் என்பது பெரிதாகி கொண்டே போவது என்பது இந்திய ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது.